என்னுடைய பாச சவுண்ட் வந்துருச்சு, இப்பதான் ஆன் பண்ணேன். ஃபோன் வந்ததுனால குறைச்சி வச்சேன். என்னுடைய பாசத்தை யார் என்று அடிக்க முடியாதுமா அப்படிங்களா? Okay okay. நான் வந்து இரண்டு நாள் தானே நான் வந்து இரண்டு நாள் தானே ஆகுது. லைவோட லைவோட என்னுடைய பாசம் உங்களுக்கு தெரியும். ரொம்ப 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 சந்தோஷம் தம்பி, ரொம்ப மகிழ்ச்சி. சவுண்ட் வரவில்லை அம்மா அப்படிங்கிறாங்க. வந்துருச்சா இப்ப? அண்ணா வாங்க, லைக் போட்டாச்சுங்கிறீங்க. அருமை அண்ணா, அருமை அண்ணா. ஜிஜி மோகன் அண்ணா வாங்க. சாப்பிட்டாச்சா? நல்லா இருக்குங்களா? காலையில என்ன டிஃபன்? இனிய நற்பகல் வணக்கம் ஜிஜி மோகன் கோயில்பட்டிங்கிறாங்க. ரொம்ப ரொம்ப வணக்கம் அண்ணா. ஓகே வந்துருச்சு அம்மா அப்படிங்கிறாங்க எனது அருமை தம்பி தியாகராஜன் சொல்றாங்க. சவுண்ட் வந்துருச்சுமா அப்படிங்கிறாங்க. ஒரு லைக் கம்மியாகத்தான் காட்டும். அண்ணா போடுற லைக் மட்டும் கம்மியா காட்டுது. நேத்து ஃபர்ஸ்ட் லைக் போட்டேன்னு சொன்னாரு எனது அருமை நண்பர் ஜிஜி மோகன் அண்ணா. ஆனா ஃபர்ஸ்ட் லைக்லயும் எனக்கு ஜீரோ தான் காட்டுச்சு. அருமை அண்ணா, ஆறாவது லைக் போட்டாச்சுங்கிறாங்க. ஓகே அண்ணா, ஓகே அண்ணா. மெதுவா வரும், நெட்டு பிரச்சனையா இருந்தாலும் இருக்கும். பாரதி இனிய நற்பகல் வணக்கம் அப்படிங்கிறாங்க. அவங்க நேம் வந்து தியாகராஜன் அண்ணா.
மோகன் அண்ணா உங்க ஊர் பக்கத்துல இருந்து தான் வராங்க. ஒரு லைக் ஒரு லைக் ஒரு லைக் ஒரு லைக் கம்மியா காட்டு. அண்ணா சிரிக்க வைக்கிறாரே. ஒரு லைக் கம்மியா காட்டுது அப்படிங்கிறாங்க. எந்த ஊர் அப்படின்னு கேக்குறீங்களா? அவங்க நீங்க வந்து கோயில்பட்டி சொன்னீங்க, அவங்க வந்து ராமநாடு சொன்னாங்க. நம்ம கடையில் தான் இந்த லைக் உங்களுக்கு வந்து சேரும். கடைசியில் தான் இந்த லைக் உங்களுக்கு வந்து சேருமா? பரவாயில்லண்ணா, பரவாயில்ல பரவாயில்ல. வணக்கம் ஜிஜி மோகன் ஐயா, எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறாங்க எனது அருமை சகோதரி, எனது அருமை செல்லம் சுதா அவர்கள். சுதா சுதா செல்லம், நம்ம பாரதி லதான்னு இருக்காங்க பாருங்க. அவங்க வந்து நம்ம லதா சிஸ்டரோட அது நம்ம தம்பி தான் அவங்களும். அவங்கள கூப்பிட்டுக்கோங்க. நேற்று தான் வந்தாங்க நம்ம லைவுக்கு. வணக்கம் ஜிஜி மோகன் ஐயா, எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறாங்க எனது அருமை செல்லம் சுதா அவர்கள். ராமநாடு கோயில்பட்டி நூற்றி இருபது கிலோமீட்டர் இருந்தாலும் தெக்கன் தானே நம்ம சொல்கிறோம். இப்போ இங்கே இருக்கும்போது நாங்கள்லாம் சொல்லுவோம், தெக்க தெக்க தானே நீங்கள் தெக்குச்சிமையிலேருந்து தானே வந்திருக்கீங்க அப்படின்பாங்க. செம்பருத்தி இனிய நற்பகல் வணக்கம் அப்படிங்கிறாங்க எனது அருமை அண்ணன் ஜிஜி மோகன் அண்ணன். செம்பருத்தி நலம் நலமறிய ஆவல் அப்படிங்கிறாங்க. அழகான ஒரு வரிகள்.